பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி எட்டு பதினொன்றிலிருந்து பதினைந்து வரையிலான கணக்குகளுக்கு உண்டான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கிறோம். ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ் ஆனது சமச்சீர் எனில் ஏ ஸ்கொயரின் மதிப்பு எதற்கு சமம்னு கேட்கப்பட்டிருக்கு. பி என்ற அணியானது சமச்சீர்னு எடுத்துக்கிறோம். பி என்ற அணியானது சமச்சீர் எனில் சமச்சீருக்கான நிபந்தனை பி டிரான்ஸ்போஸ் ஈக்குவல் டு பின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே பிக்கு பதிலாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ் என்பது சமச்சீர்னு கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ் சமச்சீருங்கிறதுனால இதனுடைய நிறைநிரல் மாற்றானது எதற்கு சமம்னா பி, அதாவது ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸுக்கு சமம். இடது பக்கம் நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது ஏபி ஹோல் டிரான்ஸ்போஸ் அணி பெருக்கலுக்கான நிறைநிரல் மாற்றுக்கான வரிசை மாற்று பண்பு அப்படிங்கிறப்ப A B whole transpose equal to B transpose A டிரான்ஸ்போஸுக்கு சமம். இந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப பி டிரான்ஸ்போஸ் ஏ டிரான்ஸ்போஸ் பிக்கு பதிலாக ஏ இன்வெர்ஸ் இருக்குது, A inverse whole transpose into A transpose ஏக்கு பதிலாக ஏ டிரான்ஸ்போஸ்ன்னு இருக்குது, A transpose whole transpose equal to வலது பக்க மதிப்பு ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ் அப்படியே எழுதிடுறோம். அடுத்ததும் பண்பு தான் பயன்படுத்துகிற இந்த இடத்துல ஒரு நிறைநிரல் மாற்றுக்கு நிறைநிரல் மாற்று எடுத்தோம் அப்படின்னா திரும்ப அதே அணிக்கு தான் சமம். ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸ் என்பது ஏக்கு சமம், ஈக்குவல் டு ஏன்னு எழுதிக்கிறோம். வலது பக்கம் ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ் அப்படிங்கிறத எழுதிடுறோம். இந்த ஏ இன்வெர்ஸ் ஹோல் டிரான்ஸ்போஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த இடத்துலையும் ஒரு பண்பை தான் பயன்படுத்துகிறோம். அதாவது ஏ இன்வெர்ஸ் ஹோல் டிரான்ஸ்போஸ் என்பது எதற்கு சமம்னா ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸுக்கு சமம். இதுவும் பண்புகளில் உண்டு. அணி அப்போ அந்த பண்பை பயன்படுத்துகிறப்ப ஏ இன்வெர்ஸ் ஹோல் டிரான்ஸ்போஸுக்கு பதிலாக A transpose whole inverse into ஏன்னு எழுதிட்டு வலது பக்கம் ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸை எழுதிடுறோம். இந்த இடத்துல ஏவை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு, ஏன்னா கணக்கிட வேண்டியது எதனுடைய மதிப்பு அப்படின்னா ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது எதற்கு சமம்னு தான் கேட்டிருக்கிறாங்க. எனவே ஏவை இடது பக்கம் வச்சுட்டு ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸ் ஆனது வலது பக்கம் வரப்ப இன்வெர்ஸு கேன்சல் ஆகிடும். அப்போ ஏ டிரான்ஸ்போஸ் மட்டும் இருக்கும். அது இல்லாமல் வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பானது ஏ டிரான்ஸ்போஸ் ஏ இன்வெர்ஸ்னு இருக்குது. இந்த ஏ டிரான்ஸ்போஸையும் ஏ டிரான்ஸ்போஸையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது A transpose whole square into A inverse. இதில் ஏவால் இடது பக்கமும் வலது பக்கமும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அதாவது போஸ்ட் மல்டிப்ளையிங், பின்னாடி ஏவால் மல்டிபிள் பண்ணுறப்ப into A equal to A transpose whole square A inverse into A, ஒரு ஏவால் பெருக்கிக்கிறோம். அப்படி பெருக்கிறப்ப A into A A square equal to A transpose whole inverse. A இன்வெர்ஸையும் ஏவையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஐக்கு சமமாக இருக்கும். இன்ட்டு ஐன்னு கொடுத்துக்கலாம். ஐயோட எந்த ஒரு மதிப்பை பெருக்கணும் அப்படின்னாலும் அதே மதிப்பு தான் வரும். எனவே A square equal to A transpose whole square.
A square equal to A transpose whole square என்பது எந்த ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா இரண்டாவது option A transpose whole in whole square என்பது ஏ ஸ்கொயரின் மதிப்பாகும். அடுத்து பன்னிரெண்டாவது கணக்கு. ஏ என்பது பூஜ்ஜியமற்ற கோவை அணி மற்றும் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஐந்து மூன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று எனில் ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஐந்து மூன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று மை ஐந்து மூன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று. தேவையானது A transpose whole inverse. So A transpose whole whole inverse கணக்கிடணும்னா ஏயோட மதிப்பு தெரியணும். ஏ இன்வெர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏ இன்வெர்ஸுக்கு திரும்ப ஒரு நேர்மாறு ஏ இன்வெர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அது எதற்கு சமமாக இருக்கும்னா ஏ என்ற அணிக்கு சமமாக இருக்கும். எனவே கொடுக்கப்பட்டுள்ள அணியின் ஏ நேர்மாறு என்னன்னு கணக்கிட்டு எழுதுவோம். அந்த நேர்மாறானது ஏவிற்கு சமம். நேர்மாறு ஏ இன்வெர்ஸ் கணக்கிடுவதற்கான நிபந்தனை ஒன்று by determinant of A into adj A சேர்ப்பு அணி. எனவே கொடுக்கப்பட்டுள்ள அணியின் இணைக்காரணி அணி டிட்டர் அதாவது சே அணிக்கோவை மதிப்பு எழுதுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்பது ஐந்து மைனஸ் ஐந்து எனும் பொழுது மைனஸ் அஞ்சு, மூணு பெருக்கல் ரெண்டு மைனஸ் ஆறுக்கு ப்ளஸ் ஆறுன்னு கொடுப்போம். அணியின் சேர்ப்பணியானது முதல் கிராஸில் மைனஸ் குறிகளை மா எண்களை மாற்றுவோம். அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மாற்றுறப்ப மைனஸ் ப்ளஸ் மூன்றுக்கு மைனஸ் மூன்று, மைனஸ் இரண்டுக்கு ப்ளஸ் இரண்டு. இதை சுருக்கலாம். அப்போ எனவே ஏ என்ற அணியின் மதிப்பானது ஒன்று பை ஒன்றுன்னு வரும். ஒன்று பை ஒன்றுங்கிறப்ப அதே அணி தான். மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு இரண்டு ஐந்து, ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான். ஏ என்ற அணியானது மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று இரண்டு ஐந்து. இந்த ஏ என்ற அணியின் இணைக்கார நிறைநிரல் மாற்று ஏ டிரான்ஸ்போஸ் எழுதிட்டோம் அப்படின்னா முதல் நிரலை முதல் நிறைய எழுதுகிறப்ப மைனஸ் ஒன்று இரண்டு மைனஸ் மூன்று ஐந்து. இந்த நிறை நிரல் மாற்று அணியின் நேர்மாறு அணி எழுதிட்டோம் அப்படின்னா ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸின் மதிப்பு தான் கணக்கிடணும். எனவே ஒன்று by determinant of A, determinant of ஏயின் மதிப்பானது மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு பெருக்கல் ரெண்டு மைனஸ் ஆறுக்கு ப்ளஸ் ஆறு இன்ட்டு சேர்ப்பணி என்பது ஐந்து மைனஸ் இரண்டு. முதல் பிரதான மூலை விட்டத்தில் எண்களை இடமாற்றலாம். ஐந்து மைனஸ் ஒன்று, அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மாற்றுறப்ப ப்ளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணுன்னு இருக்குது ப்ளஸ் மூன்று. எனவே ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸின் மதிப்பானது ஒன்று பை மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஆறு ஒன்று, ஒன்று பை ஒன்றுங்கிறப்ப ஒன்று தான். ஐந்து மைனஸ் இரண்டு மூன்று மைனஸ் ஒன்று என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் நான்கு. ஐந்து மைனஸ் இரண்டு மூன்று மைனஸ் ஒன்று என்பது ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் இன்வெர்ஸின் மதிப்பாகும்.
அடுத்து பதிமூன்றாவது கணக்கு பார்க்குறோம். ஏ ஈக்குவல் டு மூணு பை ஐந்து நாலு பை ஐந்து எக்ஸு மூணு பை ஐந்து மற்றும் A transpose equal to A inverse எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. ஏ என்ற அணியானது இரண்டு பை இரண்டு வரிசையுடைய ஒரு அணி கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று பை ஐந்து, நான்கு பை ஐந்து, எக்ஸு மூன்று பை ஐந்து என ஒரு இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணியானது கொடுக்கப்பட்டுள்ளது. A transpose equal to A இன்வர்ஸுங்கிற நிபந்தனை கொடுத்துருக்குது. தேவையான எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு ஏவால் பெருக்கிக்கலாம். இப்போ A transpose into A equal to A inverse into A transpose. இடது பக்க மதிப்பு அப்படியே இருக்கட்டும். ஏ டிரான்ஸ்போஸ் ஏவானது ஏ இன்வர்ஸையும் ஏவையும் பெருக்கிறப்ப நமக்கு எதற்கு சமம்னா ஐ என்ற அலகு அணிக்கு சமம். இது நிபந்தனை. A transpose A inverse equal to ஐன்னு கொடுத்துடலாம். இனி இடது பக்க மதிப்புகளை பிரதியிடலாம். ஏ டிரான்ஸ்போஸ் என்பது ஏ என்ற அணியின் நிறைநிரல் மாற்று. இப்போ மூணு பை ஐந்து எக்ஸுங்கிறது முதல் நிறையாக எழுதிடுவோம். அடுத்து இரண்டாவது நிறையில் வரக்கூடியது இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறையாக எழுதுகிறப்ப நான்கு பை ஐந்து மூன்று பை ஐந்துங்கிறது இரண்டாவது நிறையில் எழுதிக்கலாம். இன்ட்டு ஏ என்ற அணியானது மூணு பை ஐந்து நான்கு பை ஐந்து எக்ஸு மூணு பை ஐந்து ஈக்குவல் டு வலது பக்கம் இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அலகணியானது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இரண்டு அணிகளையும் பெருக்கிறோம். முதல் நிறையோட இரண்டாவது அணியின் முதல் நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது மூணு பை ஐந்து பெருக்கல் மூணு பை ஐந்து மூணு ஒன்பது பை ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து. எக்ஸோட எக்ஸை பெருக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர். அதே முதல் நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது மூணு பை ஐந்து பெருக்கல் நாலு பை ஐந்து. நியூமரேட்டரோட நியூமரேட்டரை பெருக்கிறப்ப முன்னாங்கு பன்னெண்டு பை ஐயஞ்சு இருபத்தி ஐந்து ப்ளஸ் மூணு பை ஐந்து பெருக்கல் எக்ஸு மூணு பை ஐ மூணு எக்ஸு பை ஐந்து. இரண்டாவது நிறை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிற மதிப்பானது நாலு பை ஐந்து பெருக்கல் மூணு பை ஐந்து நாமூணு பன்னிரெண்டு பை ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு மூணு பை ஐந்து பெருக்கல் எக்ஸு மூணு எக்ஸு பை ஐந்து. இரண்டாவது நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு நன்னாங்கு பதினாறு பை இருபத்தி ஐந்து மூணு பெருக்கல் மூணு ஒன்பது பை இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு வலது பக்க மதிப்பு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று என அலகு அணி எழுதிடுறோம். இதில் சுருக்கக்கூடிய மதிப்பை சுருக்கிக்கலாம். முதல் மதிப்பில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, ஒன்பது பை இருபத்தி ஐந்து ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து எக்ஸும் மாறிலி மதிப்பும் இருக்குது, இது ரெண்டையும் கூட்ட முடியாது, பை மூணு எக்ஸு பை ஐந்து. அடுத்த மதிப்பு பன்னெண்டு பை இருபத்தி ஐந்து ப்ளஸ் மூணு எக்ஸ் பை ஐந்து, இது அப்படியே எழுதிக்கிறோம். அடுத்த ஒன்றில் டினாமினேட்டர் பொதுவாக இருக்குது இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு நியூமரேட்டரை கூட்டுறப்ப பதினாறு ப்ளஸ் அஞ்சு பதினாறு ப்ளஸ் ஒன்பது எனும் பொழுது இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து பை இருபத்தி ஐந்துங்கிறப்ப மதிப்பு ஒன்றுன்னு வந்துடும். அடுத்த எண்ணை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று. வலது பக்கம் அலகணியை எழுதிடுறோம். ஒத்த உறுப்புகளை சமப்படுத்துகிறப்ப இரண்டாவது உறுப்போட இரண்டாவது உறுப்பை சமப்படுத்துகிறப்ப ஈஸியாக மதிப்பு கணக்கிட்டுக்கலாம். பன்னிரெண்டு பை இருபத்தி ஐந்து ப்ளஸ் மூணு எக்ஸ் பை ஐந்து ஈக்குவல் டு எதற்கு சமம்னா பூஜ்ஜியத்திற்கு சமம். எக்ஸின் மதிப்பு தான் கணக்கிடணும். எக்ஸ் உறுப்பை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மாறிலி மதிப்பை வலது பக்கம் கொண்டு போகிறோம். மைனஸ் பன்னிரெண்டு பை இருபத்தி ஐந்து.
எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டு பை இருபத்தி ஐந்து, மூணு பை ஐந்து வலது பக்கம் பெருக்கல்ல போகிறப்ப தலைகீழாயிடும். அப்போ ஐந்து பை மூன்று, நான் மூணு பன்னெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி ஐந்து. எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று பெருக்கல் நாலு நாலு, மைனஸ் நாலு பை ஐந்து பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மைனஸ் ஐந்து. எனவே எக்ஸின் மதிப்பானது மைனஸ் நாலு பை ஐந்து என முதல் ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது எக்ஸின் மதிப்பு. அடுத்து பதினான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று tan theta by two minus tan theta by two ஒன்று என இரண்டு பை இரண்டு வரிசையுடைய ஒரு அணி மற்றும் A B equal to I two எனில் பியின் மதிப்பென்னான்னு கணக்கிடணும். கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையானது A B equal to I two என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது பி என்ற அணியின் மதிப்பு. பி மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், ஏவானது வலது பக்கம் கொண்டு போகிறப்ப ஏ இன்வர்ஸ்ன்னு ஆகும். I two into A inverse. இப்போ பி ஈக்குவல் டு ஒரு அலகு அணியோடு எந்த ஒரு அணியை பெருக்கினாலும் அதே மதிப்பு தான். இப்போ பி ஈக்குவல் டு ஏ இன்வர்ஸுக்கு சமம். கேள்வியில் ஏ என்ற அணியின் மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ என்ற அணியின் நேர்மாறு எழுதுகிறோம் அப்படின்னா நேர்மாறுக்கு உண்டான நிபந்தனை ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று by determinant of A into adj A. எனவே ஏ என்ற அணியின் நேர்மாறு எழுதுகிறோம் அப்படின்னா அணிக்கோவை மதிப்பு ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் அடுத்து மைனஸ் டேன் டீட்டா பெருக்கல் tan theta two tan theta by டூங்கிறப்ப minus tan square theta by டூன்னு வரும். மைனஸ் குறியானது ப்ளஸ் குறியில் கொடுப்போம், tan square theta by two. சேர்ப்பணி அப்படிங்கிறப்ப முதல் பிரதான மூலை விட்டத்தில் எண்களை மாத்துறப்ப ஒன்று ஒன்று, அடுத்த பிரதான மூலை விட்டத்தில் குறிகளை மாத்துறப்ப ப்ளஸ் டேன் டீட்டா பை டூக்கு minus tan theta by two, minus tan theta by டூக்கு plus tan theta by two. ஒன்று plus tan square theta by two என்பது முக்கோணவியல் முற்றொருமை. அதாவது secant square theta minus tan square theta equal to ஒன்று என்பது முற்றொருமை. இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப சீக்கன் ஸ்கொயர் டீட்டாவானது ஒன்று ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டாவிற்கு சமம். இதை பயன்படுத்தி எழுதுகிறப்ப டீட்டாக்கு பதிலாக இங்கே டீட்டா பை டூன்னு இருக்குது. எனவே ஒன்று by secant square theta by two ஒன்று minus tan theta by two in tan theta by two ஒன்று. சீக்கன் ஒன்று பை சீக்கன் ஸ்கொயர் என்பது காஸ் ஸ்கொயருக்கு சமம். காஸ் ஸ்கொயர் டீட்டா பை டூன்னு எழுதிடுறோம். Cos square theta by two into ஒன்று minus tan theta by two into tan theta by two ஒன்று. இந்த அணியானது எதற்கு சமமாக இருக்குன்னா தேவையான நிபந்தனையில் காஸ் ஸ்கொயர் டீட்டா பை டூங்கிறது பெருக்கல்ல இருக்குது. ஏ என்ற அணி ஏ டிரான்ஸ்போஸ் ஐ ஏ என்ற அணியானது ஒன்னொன்னுலையும் பெருக்கல்ல இருக்கிறதுனால ஒன்று minus tan theta by two tan theta by two ஒன்று என்ற இந்த அணியானது ஏ டிரான்ஸ்போஸை குறிப்பிடும். எனவே cos square theta by two அப்படியே எழுதிட்டு இன்டூ எதனுடைய மதிப்பு இது ஏ டிரான்ஸ்போஸ், ஏ என்ற அணியின் நிறை நிரல் மாற்று. எனவே இரண்டாவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள cos square theta by two இன்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் என்பது சரியான தீர்வாகும்.
அடுத்து
பதினைந்தாவது கணக்கு. A equal to cos theta sine theta minus sine theta cos theta என்ற இரண்டு பை இரண்டு வரிசையுடைய சதுர அணி மற்றும் A into adj A equal to K zero zero K எனில் கே ஈக்குவல் டு மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கணக்கிட வேண்டியது ஏ இன்ட்டு அட்ஜ் ஏ முதல்ல என்னன்னு கணக்கிடலாம். ஏ என்ற அணியானது cos theta sine theta minus sine theta into cos theta பெருக்கல் சேர்ப்பணியானது முதல் நிரலை முதல் நிரலை முதல் நிறையாக மாற்றி எழுதுகிறப்ப cos theta minus sine theta, இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறையாக எழுதுகிறோம் சைன் டீட்டா காஸ் டீட்டா. ஒவ்வொரு நிறையையும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறோம். முதல் நிறையோட முதல் நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு cos theta into cos theta எனும் பொழுது காஸ் ஸ்கொயர் டீட்டா. அடுத்து sine theta into sine theta plus sine square theta. முதல் நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிற மதிப்பானது cos theta minus sine theta எனும் பொழுது minus sine theta cos theta, sine theta plus cos theta. அடுத்த மதிப்பு பெருக்கிறப்ப சைன் டீட்டா காஸ் டீட்டா. இரண்டாவது நிறையை எடுக்கிறோம். இரண்டாவது நிறையோட ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு minus sine theta cos theta plus cos theta sine theta. அதே இரண்டாவது நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு minus into minus plus sine square theta, cos theta into cos theta எனும் பொழுது மதிப்பு காஸ் ஸ்கொயர் டீட்டா. முக்கோணவியல் முற்றொருமைப்படி sine square theta plus cos square theta ஒன்றுக்கு சமம். Minus sine theta cos theta plus sine theta cos theta ரெண்டுலையும் zero ஆகிடும். அப்போ zero zero sine square theta plus cos square theta என்பது ஒன்று. கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏ இன்ட்டு அட்ஜ் ஏவின் மதிப்பானது எதற்கு சமம்னு கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா ஏ இன்ட்டு அட்ஜ் ஏ என்பது கே ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ கே என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப கேயின் மதிப்பானது எதற்கு சமமாக இருக்குன்னா ஒன்று. அதாவது கே ஈக்குவல் டு ஒன்று என்பது எந்த ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படி ஆப்ஷன் நான்கு ஒன்று என்பது சரியான மதிப்பாகும். Thank you.